ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதங்கள் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது. பதம் பதினான்கு. பில்வைக கபித்தைர்ஜம்பீரைர் விருத்தோ பல்லாதகாதிபி தஸ்மின் சர சுவிபுலம் லசத் காஞ்சன பங்கஜம். பதம் பதினைந்து. குமுத உத்பல கஹ்லார சதபத்ர ஸ்ரீயோர்ஜிதம் மத்த ஷட்பத நிர்குஷ்டம் சகுந்தைஷ்ச கலாஸ்வனை. பதம் பதினாறு. ஹம்ச காரண்டவாகீர்ணம் சக்ராஹ்வை சாரசைரபி ஜலகுக்குடகோயஷ்டி தாத்யூக குலகூஜிதம். பதம் பதினேழு. மத்ஸ்ய கச்சப சஞ்சார சலத் பத்மரஜக பய பய கதம்ப வேதச நல நீப வஞ்சுலகைர்விருத்தம். பதம் பதினெட்டு. குண்டைக குருபகாசோகை சிரீக்ஷை கூடஜேங்குடை குப்ஜைக ஸ்வர்ணயூதிபீர் நாகபுன்னாகஜாதிபி. பதம் பத்தொன்பது. மல்லிகா சதபத்ரைஷ்ச மாதவி ஜலகாதிபி சோபிதம் தீரஜைश्च ஜைश्चाன்யைர் நித்யர் துபிரலம் துருமை. டிரான்ஸ்லேஷன். அந்த மிக அழகான ரம்மியமான சோலையில் மிகப்பெரிய ஏரி ஒன்று இருந்தது. அது பிரகாசிக்கும் பொன்னிறமான அற்புத தாமரை மலர்களாலும் மேலும் குமுதம், ககாரம், உத்பலம் மற்றும் சதபத்திரம் ஆகிய மிக அழகான மலர்களாலும் நிரப்பப்பட்டதாக இருந்தது. இவை அனைத்துமே அந்த அழகான பிரம்மாண்டமான மலைக்கு பெரும் அழகை சேர்த்தது. அங்கு பில்வ, கபித்த, ஜம்பீர மற்றும் பல்லாதக மரங்கள், பில்வ மரம், கபித்த மரம், ஜம்பீர மரம் மற்றும் பல்லாதக மரங்களும் கூட இருந்தது. மதிமயங்கி கிடந்த தேனீக்கள் அங்கிருந்த பூக்களில் தேனை அருந்தி ரீங்காரம் செய்தது. அந்த தேனீக்களுடன் சேர்ந்து பறவைகளும் கீச்சிட்டன. இந்த பறவைகளின் இனிய பாடல்கள் கேட்பதற்கு மிகவும் ரம்மியமாக இருந்தது. அந்த அழகான ஏரி அன்னப்பறவைகள், காரண்டவ பறவைகள், கொக்கு, சக்கரவாகப் பறவைகள், மேலும் நீர்க்கோழிகள், தாத்யூகங்கள், கோயஷ்டிகள், மற்றும் பிற முணுமுணுக்கும் பறவை கூட்டங்களாலும் நிரப்பப்பட்டு இருந்தது. மீன்கள் மற்றும் ஆமைகளின் கிளர்ச்சியடையச் செய்யும் அசைவுகளால் நீர் தாமரை மலர்களிலிருந்து உதிர்ந்த மகரந்தத் தூள்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மீன்கள் மற்றும் ஆமைகளின் கிளர்ச்சியடையச் செய்யும் அசைவுகளால் நீர் தாமரை மலர்களிலிருந்து உதிர்ந்த மகரந்த தூள்களால் அந்த ஏரியின் நீர் முழுவதுமே அலங்கரிக்கப்பட்டிருந்தது. ஏரி கதம்ப மலர்கள், வேதச மலர்கள் மற்றும் மற்றும் நல மலர்கள், நீப்ப மலர்கள், வஞ்சுலக மலர்கள், குந்த மலர்கள், குருபக மலர்கள், அசோக மலர்கள், சிரீஷ மலர்கள், கூடஜ மலர்கள், இங்குத மலர்கள், குப்ஜக மலர்கள், ஸ்வர்ண மலர்கள், யூதி மலர்கள், நாக மலர்கள், புன்னாக மலர்கள், ஜாதி மலர்கள், மல்லிகை மலர்கள், சதபத்ர மலர்கள், ஜாலகா மலர்கள், மாதவி மலர்கள், லதா மலர்கள் ஆகிய சிறப்பான வண்ண வண்ண மலர்களால் சூழப்பட்டு இருந்தது. ஏரி கரைகளும் கூட எல்லா பருவகாலங்களிலும் அழகிய மலர்களையும் சுவையான பழங்களையும் தரும் பலவகையான அற்புத மரங்களால் மிகவும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இவ்வாறாக அந்த பிரம்மாண்டமான மலை முழுவதும் அழகாக அலங்கரிக்கப்பட்ட மலர்களாலும் செடிகளாலும் கொடிகளாலும் ஏரிகளாலும் மிக மிக ரம்யமான நிலையில் இருந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இரண்டு கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதங்கள் பதினான்கு, பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.